எண்ணுறும் உணர்வால் இயல்நெறிக் கலையும் நண்ணுறும் சிற்றவை நயமுறத் திரிந்தே கண்ணொளித் திறனால் விண்ணொளி ஆய்ந்து எண்ணொளி இயலாய் எண்ணிலை நோக்கி அறுபான் நான்கியல் சிற்றவை மாநெறி உறுகலை இயல்நெறி ஓங்குறும் கணக்கியல் ஏழிசை வாழிசை இயங்கிசை நல்லிசை தாழிசை வளரிசை சீரிசை நேரிசை இசைநிலை மூலம் எண்களை நோக்கி நசையறும் உணர்வால் நாடும் பொருளும் முன்னெறி முக்கலை மூலமும் தேர்ந்தே செந்நெறி சீர்நெறி தேர்நெறி ஆய்ந்தே தேர்க்கலை பொழுதியல் சீருற நோக்கி ஏற்கலை நிலையியல் இனிதின் ஆய்ந்தே போர்க்கலைக் காலம் புனிதமா நெறியும் நேர்கோட்டியலாய் நிலையுறும் திறமும் ஒளிமொழி இயல் நெறி உள்ளுணர் நிலைகலே வெளியொளித் திறனால் மேவுறும் மாக்கலே நுண்கலை நுட்பம் நுவலு மாநெறி எண்கலை இயலில் இயம்பும் சீர்மை எண்ணுறும் திறத்தால் உணர்நிலை ஓங்கி எண்கலை இயலால் ஆயல்மா நெறியே. எண்ணுறும் உணர்வால் இயல்நெறிக் கலையும் நண்ணுறும் சிற்றவை நயமுறத் திரிந்தே கண்ணொளித் திறனால் விண்ணொளி ஆய்ந்து எண்ணொளி இயலாய் எண்ணிலை நோக்கி அறுபான் நான்கியல் சிற்றவை மாநெறி உறுகலை இயல்நெறி ஓங்குறும் கணக்கியல் ஏழிசை வாழிசை இயங்கிசை நல்லிசை தாழிசை வளரிசை சீரிசை நேரிசை இசைநிலை மூலம் எண்களை நோக்கி நசையறும் உணர்வால் நாடும் பொருளும் முன்னெறி முக்கலை மூலமும் தேர்ந்தே செந்நெறி சீர்நெறி தேர்நெறி ஆய்ந்தே தேர்க்கலை பொழுதியல் சீருற நோக்கி ஏற்கலை நிலையியல் இனிதின் ஆய்ந்தே போர்க்கலைக் காலம் புனிதமா நெறியும் நேர்கோட்டியலாய் நிலையுறும் திறமும் ஒளிமொழி இயல் நெறி உள்ளுணர் நிலைகலே வெளியொளித் திறனால் மேவுறும் மாக்கலே நுண்கலை நுட்பம் நுவலு மாநெறி எண்கலை இயலில் இயம்பும் சீர்மை எண்ணுறும் திறத்தால் உணர்நிலை ஓங்கி எண்கலை இயலால் ஆயல்மா நெறியே. எண்ணுறும் உணர்வால் இயல்நெறிக் கலையும் நண்ணுறும் சிற்றவை நயமுறத் திரிந்தே கண்ணொளித் திறனால் விண்ணொளி ஆய்ந்து எண்ணொளி இயலாய் எண்ணிலை நோக்கி அறுபான் நான்கியல் சிற்றவை மாநெறி உறுகலை இயல்நெறி ஓங்குறும் கணக்கியல் ஏழிசை வாழிசை இயங்கிசை நல்லிசை தாழிசை வளரிசை சீரிசை நேரிசை எண்ணுறும் உணர்வால் இயல்நெறிக் கலையும் நண்ணுறும் சிற்றவை நயமுறத் திரிந்தே கண்ணொளித் திறனால் விண்ணொளி ஆய்ந்து எண்ணொளி இயலாய் எண்ணிலை நோக்கி அறுபான் நான்கியல் சிற்றவை மாநெறி உறுகலை இயல்நெறி ஓங்குறும் கணக்கியல் ஏழிசை வாழிசை இயங்கிசை நல்லிசை தாழிசை வளரிசை சீரிசை நேரிசை.
இசைநிலை மூலம் எண்களை நோக்கி நசையரும் உணர்வால் நாடும் பொருளும் முன்னெறி முக்கலை மூலமும் தேர்ந்தே செந்நெறி சீர்நெறி தேர்நெறி ஆய்ந்தே தேர்க்கலை பொழுதியல் சீருற நோக்கி ஏற்கலை நிலையியல் இனிதின் ஆய்ந்தே போர்க்கலைக் காலம் புனிதமா நெறியும் நேர்கோட்டியலாய் நிலையுறும் திறமும் இசைநிலை மூலம் எண்களை நோக்கி நசையரும் உணர்வால் நாடும் பொருளும் முன்னெறி முக்கலை மூலமும் தேர்ந்தே செந்நெறி சீர்நெறி தேர்நெறி ஆய்ந்தே தேர்க்கலை பொழுதியல் சீருற நோக்கி ஏற்கலை நிலையியல் இனிதின் ஆய்ந்தே போர்க்கலைக் காலம் புனிதமா நெறியும் நேர்கோட்டியலாய் நிலையுறும் திறமும். ஒளிமொழி இயல் நெறி உள்ளுணர் நிலைகளே வெளியொளித் திறனால் மேவுறும் மாக்கலே நுண்கலை நுட்பம் நுவலு மாநெறி எண்கலை இயலில் இயம்பும் சீர்மை எண்ணுறும் திறத்தால் உணர்நிலை ஓங்கி எண்கலை இயலால் ஆயல்மா நெறியே. ஒளிமொழி இயல் நெறி உள்ளுணர் நிலைகளே வெளியொளித் திறனால் மேவுறும் மாக்கலே நுண்கலை நுட்பம் நுவலு மாநெறி எண்கலை இயலில் இயம்பும் சீர்மை எண்ணுறும் திறத்தால் உணர்நிலை ஓங்கி எண்கலை இயலால் ஆயல்மா நெறியே.